உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து நீர்த்து போனதாக வந்து நம்ம மக்கள் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதே போல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் தளங்களை வந்து விரைவில் வந்து பட்டியல் வெளியேற்றம் வந்து கிடச்சிரும், அதுக்கான ப்ராசஸ் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ரீசெண்டாக இப்போ அண்ணாமலையோட வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்களவைத் தேர்தலில் கோயம்புத்தூரில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து உறுதியளிச்சிருந்தாங்க. அதனால் அது சம்மந்தமான காணொலி தான். அதற்கு முன்னாடி இரண்டாவதாக எனக்கு ஒரு ஆண் குழந்தை வந்து பிறந்திருக்கு. அந்த நல்ல செய்தியை நம்ம மக்கள்கிட்ட வந்து நான் தெரியப்படுத்துறேன். இதற்கு முன்னாடியும் ஒரு ஆண் குழந்தை தான், அவர் பேர் வந்து ருத்ரபாண்டியன் அப்படின்ற பேர் வச்சிருக்கேன். தமிழ் பேர் வரணும் அப்படின்றனால வந்து அவருக்கு அந்த பேரில் வரணுன்னால அந்த பேரை சூட்டியிருந்து இவருக்கும் அதே தமிழ் பேரில் தான் சூட்டணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணம். இதை விட இன்னும் ஒரு ப்ளஸ்ஸான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி கண் திறந்த ஐயா காமராஜர் அவர்களோட பிறந்த நாள் அன்று என்னோட இரண்டாவது மகன் பிறந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக நான் வந்து பார்க்குறேன். அதே போல் மூத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சுதந்திர போராட்டத்தை ஐயா இமானுவேல் சேரனோட பிறந்த நாள் அன்னைக்கு முத நாள் பிறந்துட்டார். அதாவது அன்னைக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கலாம், எட்டாம் தேதியே ஒரு நாள் முன்னாடியே பிறந்துட்டார். அதுதான் ஒரு சின்ன வருத்தம். இல்லைன்னா என்னோட இரு மகன்களும் வந்து ஒரு போற்றப்படக்கூடிய ஒரு தலைவர்களோட பிறந்த நாளில் அவங்க பிறந்திருக்காங்க அப்படின்றது ஒரு சந்தோஷம் வந்து ஏற்பட்டிருக்கும். உண்மையிலேயே எனக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தான் இருந்தாலும். ஏன்னா கல்விக்கண் திறந்த காமராஜர் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. அதனால் வந்து த என்னோட இரண்டாவது பையனும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து நிறைய பேர் வந்து வாழ்த்து வாழ்த்து வந்து தெரிவிச்சிருந்தீங்க. வாழ்த்து தெரிவித்த அனைத்து என் தேவேந்திர குல வேளாண் சமுதாய உறவுகளும் என் தமிழ் சமூக உறவுகளுக்கும் மற்றவர்களுக்கும் வந்து என்னோட நன்றி வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அதான் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்து போச்சு, இது அவ்வளோவா வந்து யாருமே பேசலை அப்படின்னு நிறைய உறவுகள் வந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அதை ஒன்று நீர்த்தலம் போல இடைகள் வந்து இப்போ நம்ம ஒரு கோரிக்கை முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது திசை திருப்பும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படுகொலைகள் வந்து அரங்கேறிச்சு, ஒடுக்குமுறைகள் வந்து ஏற்பட்டுச்சு. அது சம்மந்தமாகவே நம்ம வந்து கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தோம். மக்களோட மனநிலை வந்து சில டைம்ல வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனை ம மீண்டும் வந்து நம்மளோட இந்த கோரிக்கையை நோக்கி நம்ம நகர்த்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழர் மீட்பு களத்தோட தலைவர் வரலாற்று சொற்பொழிவாளர் அண்ணன் கரிகாலமள்ளர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற இந்த மாதம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது வத்திராயிருப்பு குன்னூரில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் வந்து அண்ணன் வந்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக தேவேந்திர குல வேளாண் சமூக மக்கள் வந்து கண்டிப்பாக பெருந்திரளாக அந்த பகுதியில் உள்ளவங்க வந்து கலந்துக்கணும் அப்படின்றத வந்து நான் கேட்டுக்கிறேன். வெளி மாவட்டங்கள்லேருந்து வர்றவங்களும் வந்து அதில் கலந்துக்கிட்டாலும் இன்னும் சிறப்பாக தான் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அதோட பஸ் ரூட்டோட தெரியாமல் இருப்பீங்க. அதாவது மதுரையிலேருந்து நான் சொல்லிடுறேன். மதுரையிலேருந்து ஒன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ்ஸோ இல்லை ராஜபாளையம் பஸ்ஸோ ஏறினோம்னா நேராக கிருஷ்ணன் கோயில் இறங்கணும். கிருஷ்ணன் கோயிலில் இறங்கிட்டா கிருஷ்ணன் கோயிலேருந்து வத்திராயிருப்புக்கோ கூமாப்பட்டிக்கோ வந்து பஸ் வந்து அடிக்கடி இருக்கும். அதில் ஏறினோம்னா குன்னூருன்ற ஊரில் தான் வந்து அண்ணன் வந்து வச்சுருக்காங்க. அப்படி இல்லாதவங்களுக்கு வந்து நான் இதற்கப்புறம் வந்து அதை நெருக்கட்டு, அதாவது இருபதாம் தேதி போல் இல்லையோ இல்லை இருபத்தஞ்சாம் தேதி போல வந்து லொக்கேஷன் முதற்கொண்டு நம்மளோட மூவேந்தர் மீடியாவிலையோ இல்லை வந்து பாண்டி டிவிலையோ வந்து நான் லொக்கேஷன் வந்து போடுறேன். அதனால் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை நமக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது தெரியும். இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை மறந்து நிறைய பேர் வந்து பட்டியல் வெளியேற்ற தல ஒருங்கிணைப்பு குழு இந்த மாதிரிலாம் தொடர்ந்து அவர் கணிச்சாமி அப்பா கூட த நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் வந்து இப்போ பெரும்பான்மையாக வெளியில் எங்கேயும் நடத்தலை. ஒருவேளை இதுக்கு நீ எடுக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக எடுத்தாங்கன்னா சிறப்பு தான். அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு ஆள் வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து ஒரு பேசும் பொருளாக மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்றக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கரிகாலமள்ளர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் வந்து வந்து நடத்துகிறாங்க. இதில் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த உறவுகள் கட்டாயம் கலந்துக்கணும் அப்படின்றத வந்து இதன் வாயிலாக வந்து கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து விரைவில் கிடைச்சிரும் அப்படின்னு வந்து நிறையா பேர் யூடியூப் சேனலில் பேசுகிறாங்களே, உண்மையானே அப்படின்ட்டு நம்ம உறவுகள் வந்து நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அது உண்மையாக பொய்யான்றா நம்ம உடனே வந்து நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த மக்களவை தேர்தலில் கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து அங்கே வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து இந்த பட்டியலிட்ட கோரிக்கை வந்து பேசியிருந்தார். அந்த காணொலி அதில் போகிற நீங்கள் பாருங்கள்.
விஷயத்தை மட்டும் உங்கள்கிட்ட பேச விரும்புறேன். நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் குறிப்பாக தேவேந்திர குல சமுதாயத்தின் மீது எந்த அளவுக்கு ஒரு மரியாதையும் பாசம் வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கணும். சென்னையில நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா சொன்னாங்க, நான் தேவேந்திரன் என்கின்ற பெயரை கேட்கும் பொழுதெல்லாம் கேட்கும் பொழுதெல்லாம் நரேந்திரன் என்கின்ற ஞாபகம் எனக்கு வருது. அந்த அளவுக்கு நம்முடைய பிரதமரை பொறுத்தவரை தேவேந்திரனையும் நரேந்திரன் என்கின்ற வார்த்தையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய ஒரு பெரிய மாண்பு இருக்கக்கூடிய மனிதர். நீண்ட நாளாக உங்களுடைய கோரிக்கை வந்து தேவேந்திர குல வெள்ளாளர் அப்படிங்கிற பேர் சமுதாயத்தெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு பெயர் வேண்டும் என்று கேட்டிருந்தீர்கள். அதை நம்முடைய மத்திய அரசு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து உங்களுடைய அடுத்த முக்கியமான கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி. இன்னைக்கு தமிழகத்துல எல்லா இடத்திலும் கூட, குறிப்பாக தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர், நம்ம அந்த பகுதியெல்லாம் போனீங்கன்னா நிறைய கோரிக்கைகள் வந்து வந்துகிட்டு இருக்குதுங்க. நேற்று நான் ஓபிஎஸ் அண்ணன் பிரச்சாரத்துல இருந்தேன் ராமநாதபுரத்தில். அங்கேயும் சகோதரர்கள் நிறைய பேர் பிரச்சாரத்தில் என்னோடு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, அண்ணா அந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது உடனடியாக செய்ய வேண்டும். நான் சொன்னேன், இல்லைங்க தம்பி, கண்டிப்பா பண்றோம். இது எப்படி பண்ணோம்னா பட்டியல் வெளியேறிய பிறகு நம்ம எங்க இருக்கணும் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம நிச்சயமாக இந்த தேர்தலுக்கு பிறகு தேவேந்திர குல வெள்ளாளர்கள் கூட்டமைப்பு சங்கம் அவங்க எல்லாத்தையும் இணைத்து நிறைய பேசுவோம் நமக்குள்ள. ஏன்னா இந்த சமுதாயத்தில் நிறைய அரசு அதிகாரிகள் இருக்கிறாங்க, நிறைய வேற வேற பணியில் இருக்கிற அதிகாரிகள் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு கலந்து ஆலோசித்து மாணவர்கள் எல்லாம் கூப்பிட்டு சமுதாயத்திற்கு எது சரி என்று படுகிறதோ அதற்கு பாரதிய ஜனதா கட்சி துணை இருக்கும் என்று சொல்லிவிட்டு வந்தேன். ராமநாதபுரத்தில் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் கூட இருந்தாங்க. அதையும் உங்களுக்கு உறுதி கொடுத்து விட்டு உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம். பெயர் மாற்றம் கேட்டீங்க, நிச்சயமாக அதை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் செய்திருக்கின்றார். அடுத்த பட்டியல் வெளியேற்றத்தை பொறுத்தவரை ஒருமித்தமான கருத்து, எல்லோரும் ஒரே இடத்துல ஒருமித்தமான கருத்து. அரசு அதிகாரிகள் அப்படியே சொல்லணும், பெண்கள், தாய்மார்கள், அடுத்த குழந்தைகள். இப்ப பட்டியலிருந்து நம்ம வெளியே போறோம்னா அடுத்து வேற இடத்துல இருக்கணுமா, எந்த ரிசர்வேஷன் பாலிசியில் நாம் இருக்கணும், வேற எங்க நாம் இருக்கணும், இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய நேரம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு இதை அமர்ந்து யோசித்து உங்களுக்கு சரி என்று சமுதாயம் ஒருமித்த கருத்தில் எதை சொல்றீங்களோ அதை நாங்கள் செய்து கொடுக்கின்றோம். ஆனா சமுதாயம் ஒருமித்த கருத்தாக தென் தமிழகத்திலிருந்து வட தமிழகம் வரை எல்லா இடத்திலும் ஒருமித்த கருத்தா இருக்கணும். அதை நிச்சயமா உங்களோடு செய்கின்றோம் என்று சொல்லி எல்லா நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்து, அண்ணன் சுப்ரீம் சார் சரத்குமார் அவர்கள் நன்றி தெரிவித்து, நம்முடைய மண்ணின் மைந்தன் இங்க இருக்கிறார். உங்களுக்காக போட்டியிட்டவர், இதற்கு முன்பு கூட பாரதிய ஜனதா கட்சி இங்கே உள்ளாட்சி பிரதிநிதியாக போட்டியிட்டவர், தொடர்ந்து உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மண்ணின் மகன் என்னோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். நான் உங்களிடம் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இதையெல்லாம் நம்ம செய்யணும், பாராளுமன்றத்துல பேசணும். மோடி ஐயாவின் மீது, மோடி ஐயா உங்க மேல வச்சிருக்கிற அன்பை நீங்க திருப்பி காட்டணும்னா தாமரைக்கு ஓட்டு போடணுங்கம்மா. மோடி ஐயா வந்து குறிப்பாக நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் மீது அளப்பரிய அன்பும் பாசமும் வைத்திருக்கின்றார்கள். அதை நீங்கள் திருப்பி அந்த அன்பை செலுத்துவீர்கள், தாமரை சின்னத்துக்கு வாக்களிப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த நிகழ்ச்சி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜி முனியப்பன் அவர்கள் இங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தாய்மார்கள் வெயில பொருட்படுத்தாம தாய்மார்கள் நிற்கிறாங்க, சகோதரிகள் நிற்கிறாங்க, அவர்களுக்கும் சிறப்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
இப்போ இந்த காணொலி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இது வந்து பேசியிருக்காரு. அதே போல் அண்ணன் ஜான்பாண்டியன் தென்காசி தொகுதியில் நிற்கும் போது முதற்கொண்டு இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை பற்றி பேசியிருந்தாங்க. அது அந்த காணொலி வேணா அதில் போகிறேன், நீங்கள் பாருங்கள்.
நான் எஸ்சியே கிடையாது அப்பயே நான் சொன்னேன். அப்ப நீங்க அதுக்கு பதிலே சொல்லலை. இப்பவும் நான் சொல்றேன், நான் நரேந்திரன், நீங்க தேவேந்திரன் என்று சொன்னாரோ அவரும் நம் சமுதாய சகோதரர் போன்றுதான். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மோடி அவர்களால் மட்டும்தான் பட்டியல் வெளியேற்றம் தர முடியும் என்பதை தேவேந்திர குல வேளாளர் மக்கள் உணர வேண்டும். பட்ட கஷ்டங்களெல்லாம் நீங்கள் அறிவீங்களோ அறிய மாட்டீங்களோ, பெரியவர்கள்ட்ட கேட்டு பாருங்க. என்னுடைய பயணம், என்னுடைய பணி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இந்த அதே மாதிரி பட்டியல் வெளியேற்றம் கொண்டு வர்றதுக்கு என்னால் முடியும் என்று நம்பிக்கை இருக்கிறது. அதுக்கு காரணம் பாரத பிரதமர் என்னோட நட்போடு இருக்கிறார். அதுதான் முக்கிய காரணம். சிந்திச்சு.
கண்டிப்பாக இது பண்ணி கொடுப்பான்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் அவங்க பண்ணி கொடுப்பாங்கன்றதை விட, அவங்க வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறத விட நம்ம அவங்களுக்கு வந்து கடுமையான அழுத்தங்களை வந்து கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறோமோ அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த கோரிக்கையானது வந்து நம்ம இன்னும் வந்து வலுவாக வந்து சேர்க்கும் விதமாக வந்து இருக்கும். ஏன்னா இந்த கோரிக்கை நமக்கு எவ்வளோ தூரம் முக்கியம் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த சனாதனம் சொல்கிறாங்க பாருங்கள், இது நம்ம பட்டியல் வெளியேற்றம்னு சொல்கிறதே ஒரு சனாதனம் தான். அதாவது வந்து இந்த ஏற்றத்தாழ்வில் இருக்கக்கூடாது அப்படின்றது சொல்லுவாங்களே, இந்த சம, அதாவது எல்லாத்துக்கும் என்ன இடஒதுக்கீடு, அதாவது மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் பிசிக்கோ எம்பிசிக்கோ டிஎன்சிக்கோ என்ன இடஒதுக்கீடு கொடுக்குறோ அதே இடஒதுக்கீடு வந்து எங்களுக்கும் சரிசமமாக வந்து எங்களுக்கும் கொடுங்க. அதாவது எஸ்சி நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுக்குறேன்னு இல்லாமல் எல்லா கம்யூனிட்டிக்கும் என்ன இடப்பங்கீடு கொடுக்குறீங்களோ அதே இடப்பங்கீடு வந்து எங்கள் மக்கள் விகிதாச்சார அடிப்படையில் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு வந்து நம்ம போராடி நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த கோரிக்கையை நம்ம வலு சேர்க்கும் விதமாக ஆளுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கணும். அதற்கு வருகின்ற ஜூலை இருபத்தெட்டாம் தேதி அண்ணன் கரிகாலமள்ளர் அவர்கள் வந்து வத்தராயிருப்பு குன்னூரில் வந்து பட்டியல் வெற்ற பொதுக்கூட்டம் வந்து மாலை நான்கு மணி அளவில் வந்து நடத்துகிறதா இருக்கேன். இதில் பெருந்திரளாக தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகள் வந்து கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு அன்பான வே- வேண்டுகோளை வைத்துக்கொண்டு இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை அடுத்து ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு கிராமங்களாக வந்து நம்ம வந்து பேசணும். அதற்கான விஷயத்தையும் கூடிய விரைவில் வந்து நம்ம முன்னெடுப்போன்றதை சொல்லிக்கிட்டு இந்த பட்டியல் வெளியேற்ற அஹ், பொதுக்கூட்டத்தில் அனைத்து தேவேந்திர குல வேளாண் சமூக உறவுகளும் தவறாமல் கலந்து கொள்ளுங்க அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறேன். நன்றி.